Friends, welcome to Kolathur Cooking. நம்ம இன்னைக்கு ஆட்டு போட்டி வச்சு சூப்பரான கூட்டு தாங்க செய்ய போறோம். கிரேவியும் கூட வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ண ஆட்டு போட்டியை குக்கர்ல போட்டுக்கோங்க. இது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த போட்டதுக்கு அப்புறம் குக்கரை மூடிடுங்க. இதை ஒரு 6 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க இந்த ஆட்டு பொட்டி வேகிறதுக்குள்ள வாங்க நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்யறதுன்னு சொல்லி பார்த்துலாம். ஒரு மிக்சி ஜார்ல 2 தேங்காய் துண்டுகளை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போட்டு பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பவுல்ல 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்தி இது ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 6 விசில் வந்துச்சு, நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்ப நம்ம மூடியை ஓபன் பண்ணிடலாம். இதுல நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணவே இல்லைங்க. பாருங்க எவ்வளவு தண்ணி வந்திருக்கு. இப்ப வெந்துச்சான்னு ஒரு பீஸ் எடுத்து நம்ம பார்த்துலாம், செக் பண்ணிடலாம். நல்லா சூப்பராகவே வெந்துருச்சு. இப்படி பிரிஞ்சு வருது பாருங்க. இப்ப இந்த போட்டி கூடயே நம்ம ஊற வச்சு வச்சிருக்கோம் கடலைப்பருப்பு, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வேகிறதுக்கு 2 விசில் வைங்க போதும். கடலைப்பருப்பு போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. பருப்பு வெந்துச்சான்னு சொல்லி பார்த்துலாம் வாங்க. நல்லா வெந்துச்சுங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் கிரேவி ரெடி பண்ணிடலாம். இந்த கிரேவி ரெடி பண்றதுக்கு ஒரு ஃப்ரை பேன்ல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் ஆனியனும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கோல்டன் பிரவுன் கலர்ல வதங்கிட்ட அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்ப தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூடயே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட், இதை போட்டுக்கலாம். இதையும் போட்டு இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவிட்டு கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்கோம் இல்லையா ஆட்டு போட்டியோ கடலப்பருப்போ வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா கூட நல்லா கலந்ததுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு இது ஒரு 10 நிமிஷம் இந்த மசாலா கூட குக்காக விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம மூடி ஓபன் பண்ணிடலாம். நம்மளோட ஆட்டு போட்டி கூட்டு சூப்பரா செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கிரேவின்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம். வாங்க இப்ப நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். ஆட்டு போட்டி கூட்டு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுல நிறைய மசாலாஸ்லாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ணாம ரொம்பவே சிம்பிளா செஞ்சிருக்கோம். ஆனா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நார்மல் ஒயிட் ரைஸ்ல கூட நீங்க பிசைஞ்சு அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.